பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
வணக்கம். மக்களவை தேர்தல் நெருங்கிருச்சு. தேர்தல் களமும் ரொம்ப பரபரப்பா இருக்கு. நட்சத்திர வேட்பாளர்கள் பட்டியல்ல ஒவ்வொரு தொகுதியா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு சில நட்சத்திர தொகுதிகள் பார்க்க போறோம். அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்முடன் கலந்துரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் ஆசீர்வாதம் ஆச்சாரி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்துல இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்ல நிறைய நட்சத்திர வேட்பாளர்கள் இருக்காங்க, நட்சத்திர தொகுதிகள் இருக்கு. இருந்தாலும் தென் சென்னையை நம்ம கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணியே பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா மூன்று பேர் வந்து முகம் அறிந்தவர்கள். tamilisaiயா இருக்கட்டும், தமிழச்சி தங்கபாண்டியனா இருக்கட்டும், ஜெயவர்தனா இருக்கட்டும், ஆஹ் மூன்று பேருக்கும் இருக்கப்போ மும்முனை போட்டியா இருக்கு. இதுல வெற்றி வாய்ப்பு யாருக்கு சாத்தியம்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆஹ் தெற்கு சென்னையை பொறுத்தவரை வந்து நீங்க சொன்ன மாதிரி tamilisai தங்கபாண்டியன் ஏற்கனவே அவர் வந்து ஆஹ் உறுப்பினராக இருக்கிறார், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் வந்து போன தடவை போட்டி போடும்போது ஐந்து லட்சத்து அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி இரண்டு வாக்குகள் வந்து பெற்றிருந்தார், ஐம்பது சதவீதம் பெற்றிருந்தார். ஆஹ் jeyavarthan அவர் வந்து அதிமுக சார்பாக மீண்டும் அவர் போட்டி போடுகிறார். போன தடவை அவர் வந்து இருபத்தி ஆறு சதவீதம் வாக்கு வங்கி அவர் வந்து தக்க வைத்துக் கொண்டிருந்தார். இப்பொழுது வந்து tamilisai சவுந்தரராஜன் அவர்கள் வந்து களத்தில் இறங்கியுள்ளார். சவுந் tamilisai சவுந்தரராஜன் அவர்கள் வந்து நிர்வாகத்துல வந்து அவர் ஏற்கனவே ஒரு பெரிய மாநிலமான தெலுங்கானா மாநிலத்துடைய ஆளுநராக இருந்தார். அதே மாதிரி புதுச்சேரியினுடைய துணைநிலை ஆளுநராக இருந்தால் அதில் அதிலும் வந்து குறிப்பாக வந்து புதுச்சேரியில் அவர் சென்ட்ரல் ரூல் இருந்த சமயத்தில் அங்கு முதலமைச்சர் கூட இல்லாத ஒரு சமயத்தில் அவருடைய நேரடி பார்வையில் வந்து அந்த யூனியன் பிரதேசமானது வந்து இயங்கிக் கொண்டிருந்தது. அது அனைவரையும் பார்த்தோம். ஆஹ் அதற்கு முன்பாக வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக வந்து அவர் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டுள்ளார். பாஜகவுடைய மாநில தலைவராக வந்து திறம்பட அவர் வந்து பணிபுரிந்துள்ளார். பல்வேறு முறை வந்து களம் கண்டுள்ளார். இதெல்லாம் நீங்க பார்க்கும்பொழுது அப்புறம் தொகுதிக்கு பரிச்சயமானவர், தொகுதியை சேர்ந்தவர், ஆஹ் தொகுதிக்கு பரிச்சயமானவர். ஆஹ் தமிழ்நாட்டில் அதுவும் குறிப்பாக சென்னையில் வந்து புயல் வெள்ளம் வரும்பொழுது களத்தில் இறங்கி வந்து அவர் செய்த சேவைகள் வந்து மக்கள் அனைவரும் அறிவார்கள். ஆஹ் அப்புறம் வந்து மத்திய அரசு, அதுவும் குறிப்பாக நாட்டுக்கு ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த தேர்தலில் நரேந்திர மோடி அவர்களுடைய முகமாக வந்து அவர் வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக அவர் வந்து தெற்கு சென்னை மக்கள் அவரை பார்க்கிறார்கள். ஆகவேதான் தெற்கு சென்னை மக்கள் கண்டிப்பாக திருமதி tamilisai சவுந்தரராஜன் அவர்களுக்கு அதிகபட்சமான வாக்குகள் அளித்து அவரை வந்து தங்களுடைய பிரதிநிதியாக டெல்லிக்கு அனுப்புவார்கள் என்று முழு நம்பிக்கை உள்ளது. அடுத்ததாக இதில் வந்து பார்த்தீர்கள் என்றால் த அவங்க tamilachi thangapandiyan அவர்கள் ஏற்கனவே அவர் ஒரு முறை ஐந்து வருடம் அவர் ஒரு எம்பியாக இருந்திருந்தால் கூட அண்மையில் நடைபெற்ற அந்த துரதிருஷ்டமான அந்த புயல் வெள்ளத்தின் பொழுது அவருடைய பணிகள் வந்து சரியாக அமையவில்லை என்பதுதான் மக்களுடைய ஒரு கருத்து. ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து நாட்கள் அவர் வந்து அந்த தொகுதிக்கே வரல. அந்த சமயத்தில் கூட இவங்க வந்து ஒரு ஆளுநராக இருந்தால் கூட அங்க வந்து இறங்கி மக்களுக்காக அவர் வேலை செய்தார்கள். அதே மாதிரி பாஜகவுடைய நிர்வாகிகள் வந்து அங்க கருநாகராஜன் அங்க இருக்காரு. ஒரு எங்களுடைய கட்சியை சேர்ந்த ஒரு இளைஞர் எஸ் ஜி சூர்யா, அதே மாதிரி எங்களுடைய மற்ற கட்சி காளிதாஸ் அவர்கள், அது மாதிரி மற்ற கட்சி நிர்வாகிகள் வந்து இறங்கி களத்துல இறங்கி மக்களுக்கு தேவையான நிவாரண பணிகளை உடனடியாக அவர் வந்து செய்து கொடுத்தார். அந்த இதை வந்து நம்ம எல்லாருமே பார்த்தோம். அந்த தொகுதி மக்கள் வந்து அதை வந்து நினைவு கூறுகிறார்கள். நாங்கள் யாரை தேர்ந்தெடுத்தோமோ அவர்கள் வந்து எங்களை விட்டு போனதுக்கு பிறகு வந்து பாஜக, பாஜகவுடைய கட்சியினர், பாஜக நிர்வாகிகள், அவங்க ஆளுநராக இருந்தவர் அவர் வந்து இங்கு வந்து நமக்காக வந்து மீட்பு பணிகளை செய்து கொடுத்தார். அந்த நன்றி விசுவாசம் வந்து அந்த தொகுதி மக்களிடம் உள்ளது. ஆகவே வந்து கண்டிப்பாக அவர் வந்து வெற்றி பெற முழு வாய்ப்பு உள்ளது.
தென் சென்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு சாதகங்கள் நீங்க tamilisai அவர்களுக்கு சொன்னாலும் ஏற்கனவே எம்பியா இருந்தவர் jeyavarthan, இப்போ எம்பியா இருக்கவங்க tamilachi thangapandiyan. சோ நாங்க வந்து களத்துல வேலை செஞ்சிருப்போம், மக்களுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப பரிச்சயம். இவங்க என்னதான் தென் சென்னை வந்து நான் ரொம்ப நெடுங்காலமா நாங்க இங்க இருக்கேன், மக்களோட பழகி இருக்கேன்னு சொன்னாலும் tamilisai வந்து ஆளுநரா இருந்துட்டு இப்போ சும்மா தேர்தலுக்காக வந்து களமிறக்கியிருக்காங்க, நட்சத்திர வேட்பாளரா இறக்கணுங்கிறதுனால பாஜக களமிறக்கி இருக்காங்க. ஒருவேளை அவங்க ஜெயிக்கலன்னா திரும்ப ஆளுநராகவே போயிடுவாங்க. இதெல்லாம் ஒரு காட்டணும், நாங்க நிக்கிறோம் அப்படிங்கிறத காட்டணுங்கிறதுனாலதான் பாஜக நிக்க வச்சிருக்குங்கிற விமர்சனங்களும் வைக்கப்படுது இல்ல.
இல்லைங்க, அதாவது இதுல நீங்க இதை எப்படி பார்க்கணும்னா, அவருக்கு வந்து ஆளுநராக இன்னும் தொடருவதற்கு பல மாதங்கள் இருக்கின்றன, பல வருடங்கள் இருக்கின்றன. அதை விட்டுட்டு மக்கள் பணி, நேரடியாக மக்கள் பணி செய்ய வேண்டும் என்று அவர் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தொகுதி மக்களுக்காக வந்துள்ளார். அது வந்து அதை வந்து உண்மையிலே நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். யாருமே செய்யாத, இப்போ ஒரு அரசு அதிகாரியாக இருந்தால் கூட பாதியில வேலையை விட்டுட்டு வந்து வரமாட்டாங்க. ஆனா ஆளுநராக இருந்த ஒருத்தர் வந்து தன்னுடைய பணியை ராஜினாமா செய்து விட்டு வந்துள்ளார். அதை வந்து மக்கள் ஆமோதிக்கிறாங்க. இது வந்து அவங்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வை வந்து காட்டுகிறது. அவங்க ஆசைப்பட்டிருந்தாங்கன்னா தொடர்ந்து ஆளுநராகவே இருந்திருக்கலாம். இன்னொரு தடவை கூட ஆளுநராக அவங்களுக்கு வாய்ப்பு திரு நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருப்பார். ஆனால் அதை விட்டுட்டு நான் நேரடியாக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். அவரை வந்து நம்ம ஆரம்பத்துல இருந்து நான் அவரை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலிருந்து நான் அவரை நான் பார்த்து கொண்டு வருகிறேன். அவரை பொறுத்தவரை அவர் வந்து நேரடியாக களத்தில் வேலை செய்யக்கூடியவர், மக்களோடு மக்களாக வாழ வேண்டும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர். அதனால் வந்து ஆளுநர் பதவியை கூட அவர் பொருட்டாக ப வந்து நினைக்காமல் இந்த தேர்தலில் மக்களுக்கு பிரதிநிதியாக வேலை செய்ய வேண்டும் என்று அவர் வந்துள்ளார். அதை வந்து அங்க உள்ள தே தெற்கு தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி மக்கள் வாக்காளர்கள் அதை வந்து பார்க்கிறார்கள். அவர் போற எல்லா இடத்துலையும் வந்து அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் தெரியுது. அடுத்த வாரம் வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தென் சென்னைக்கு வந்து வாக்கு கேட்க வருகிறார். அவர் வந்து ரோட் ஷோ அங்க இருக்குது, அதுல வந்து அவருக்காக அவங்களுக்காக வந்து அவர் வாக்கு கேட்பார். அது வந்து இன்னும் ஃபர்தரா வந்து அவங்களுடைய வெற்றி வாய்ப்பை அதிகரிக்கும். ஆஹ் பிரதமர் நேரடியாக வருகிறது. தமிழ்நாட்டில் வந்து ஒரு நான்கு தொகுதிகளுக்காக பிரதமர் வந்து வாக்கு சேகரிக்கும் பொழுது அது முதல் தொகுதியே வந்து தென் சென்னை என்ற பொழுது அது வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அங்கீகாரமாகத்தான் மக்கள் பார்க்கிறார்கள். ஆகவே அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு நூறு சதவீதம் உள்ளது.
உம் தென் சென்னையில இருக்கிற எம்பிக்கள் வந்து பார்த்திருக்கோம், ஒன்னும் எங்களுக்கு சரியான இது செய்யல அப்படின்னு tamilisaiக்கு ஓட்டு போடுறாங்களா, இல்லைன்னா வந்து இல்ல எங்களுக்கு இருக்கிறவங்களே போதும் நல்லபடியா செய்யறாங்களா பாக்கலாம். அது அடுத்ததா விருதுநகர் தொகுதி பார்க்கணும் சார். விருதுநகர்ல பொறுத்த வரைக்கும் அங்கேயுமே வந்து rathika sarathkumar இப்போ கடந்த முறை பத்தொன்பதுல போட்டியிட்டு வெற்றி பெற்ற மாணிக்கம் தாகூர் திரும்ப காங்கிரஸ் சார்பில் நிற்கிறாரு. தேமுதிக சார்பில் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் vijayaprabhakaran, அங்கேயுமே ஒரு மும்முனை போட்டின்னு சொல்லலாம். ராதிகா வந்து நல்லா எல்லாருக்கும் முகம் அறிந்தவர், விஜயகாந்துடைய மகன். அதுவும் விஜயகாந்த் இறப்பிற்கு பிறகாக தேமுதிக சந்திக்க போற முதல் தேர்தல். மாணிக்கம் தாகூர் ஆல்ரெடி இங்க இருந்தவர். சோ இப்படி இவங்களுக்குமே மூணு பேருக்கும் இடையில ஒரு காம்படிஷன் இருக்குது, அதான் சொல்லப்படுது. அதிமுக கூட பாஜக அதிமுக எல்லாம் சேர்ந்து நிற்கும் போதே தேமுதிக வேட்பாளராக கடந்த முறை நின்று இருந்தாங்க. அவங்களுக்கு கணிசமான வாக்கு அங்க கிடைச்சிருந்தது, இரண்டாம் இடம் வந்து அங்க இருந்தாங்க. இப்போ அதிமுகவும் தேமுதிகவும் ஒன்னா இருக்காங்க இப்போ வரைக்கும். பாஜக மட்டும்தான் பிரிஞ்சு இருக்குங்கிறப்போ ராதிகாவுக்கு அந்த அளவுக்கு ஓட்டு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ் விருதுநகர் தொகுதியை பொறுத்தவரை அவர் மாணிக்கம் தாகூர் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியுடைய அகில இந்திய பொறுப்புல உள்ளவர். அதன் காரணமாக வந்து அவருக்கு விருதுநகர் தொகுதியோட பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் அவருக்கு வந்து தொகுதிக்காக நேரம் அவர் வந்து கடந்த ஐந்து வருடங்களாக செலவு செய்யவில்லை. அவர் அதிகமாக இருந்தது வந்து டெல்லி மா அதுவும் அந்த ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டியோடைய ஹெட் குவார்டர்ஸில் தான் இருந்தார். அது வந்து அவரை மக்களிடம் வந்து அந்யோன்யப்படுத்தி விட்டது. ஆஹ் அவர் வந்து தொகுதிக்கு எதுவும் செய்தாரா செய்யவில்லையா என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக அமைந்து விட்டது. ஆன்டி இன்கம்பன்சி ஹெவியாக உள்ளது. அவர் ஆஹ் அவர் வந்து போன தடவை வாங்கின வாக்கு வித்தியாசத்திலே நீங்க பார்த்திருந்தீங்கன்னா ஆஹ் அவர் வந்து நாலு லட்சத்தி எழுபதாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணு ஓட்டுகள் நாற்பத்தி மூணு சதவீதம் வாங்கியிருந்தார். அவரை எதிர்த்து தேமுதிக வந்து மூணு லட்சத்து பதினாறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ஓட்டுகள் அழகர் சாமி என்ற ஒரு வேட்பாளர் பெற்றிருந்தார். ஆஹ் ஆனால் இந்த தடவை வந்து அவருடைய பர்சனல் ஆன்டி இன்கம்பன்சி ஆஹ் அதுவும் வந்து அடுத்ததாக விஜய பிரபாகர் தேமுதிக சார்பில் வந்து அவர் அங்கு போட்டியிடுகிறார். அப்ப வந்து அந்த தேமுதிகவுடைய வாக்கு அந்த தொகுதியை பொறுத்தவரை வந்து தேமுதிகவுடைய வாக்கு வந்து அங்க சாலிடா இருக்குது. அந்த வாக்கு வந்து அவருக்கு ஃபேவரபிளா, ஏனென்றால் கேப்டன் வந்து அந்த தொகுதியை சேர்ந்தவர், அவருடைய தந்தை மற்றும் தாய் அந்த தொகுதியை சேர்ந்தவர்கள். அதனால வந்து அவருக்கு வந்து ஒரு கணிசமான வாக்கு வங்கி அங்கு ஏற்கனவே உள்ளது. ஆனால் அதையெல்லாம் மீறி rathika sarathkumar அவர்கள் வந்து பாஜகவில் சமத்துவ மக்கள் கட்சி என்ற தங்களுடைய கட்சியை, திரு சரத்குமார் அவர்களுடைய தலைமையிலான அந்த கட்சியை பாஜகவோடு இணைத்து எங்களுடைய தொ சின்னமான தாமரை சின்னத்தில் அவர் அங்கு போட்டி போடுகிறார். ஆஹ் rathika sarathkumar அவர்களை தமிழ்நாடு மட்டுமல்ல, தென்னிந்தியா மட்டுமல்ல, இந்தியா முழுக்க அவருக்கு வந்து ஃபேன் ஃபாலோவிங் இருக்கிறார்கள். அவரை வந்து அறியாத எந்த ஒரு குடும்பமும் கிடையாது. அவர் வந்து தொடர்ந்து வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சீரியலில் நடித்து கொண்டிருக்கும் போது எவ்ரிடே ஈவினிங் ஆனா மக்கள் வந்து அவரை பார்க்கறதுக்காக டிவி முன்னாடி உட்கார்ந்து, அதுவும் குறிப்பாக பெண்கள் உட்கார்ந்து பார்த்திருந்ததை நம்ம பார்த்து பார்த்தோம். ஆஹ் சமத்துவ மக்கள் கட்சி சார்பாக அவர்கள் வந்து அந்த இடத்துல பல்வேறு நலத்திட்ட பணிகளை பல வருடங்களாக அவர்கள் செய்து கொண்டு வந்திருந்தார்கள். அதோடு சேர்ந்து பாஜகவுடைய அவர் இணைந்ததற்கு பிறகு பாஜகவுடைய தொண்டர்கள், அவர்களுடைய தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சியின் அனைவரும் சேர்ந்து வந்து அந்த இடத்துல வேலை செய்யும் பொழுது அவருக்கு வந்து இந்த இரண்டு பேருடைய ஓட்டு வங்கியை புறம் தள்ளி அந்த இடத்துல ஜெயிப்பதற்குரிய வாய்ப்பு வந்து மிகவும் பிரகாசமாக உள்ளது. ஆஹ் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அவர்கள் ஏற்கனவே அங்கு வந்து களப்பணிகள் ஆற்றி கொண்டிருந்தார்கள். அவர் வந்து தொகுதிக்கு புதியவர் கிடையாது. அதன் காரணமாக மக்களுக்கு பரிச்சயமான ஒரு காரணத்திற்காக மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதுமே எப்படி பார்க்கிறார்கள் என்றால், தேர்தலுக்கு மட்டும் வரக்கூடிய திமுக அல்லாமல் மக்களோடு மக்களாக வாழக்கூடிய ஒரு பிரதிநிதியை தான் அவர்கள் வந்து தேர்ந்தெடுப்பார்கள். தமிழ்நாட்டு மக்கள் அந்த விதத்தில் மற்ற மாநிலத்தை விட ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். அதன் காரணமாகத்தான் நான் என்ன சொல்கிறேன் என்றால், பல வருடங்களாக களப்பணியை மக்களோடு மக்களாக அவர்கள் செய்த நலத்திட்டங்களை மக்கள் ஆமோதித்து இந்த தடவை அவருக்கு வாய்ப்பு வழங்கி அவரை வந்து கண்டிப்பாக பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுப்பார்கள்.
விஜயகாந்த் மேல மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரியம், நம்பிக்கை, மாணிக்கம் தாக்கூர் இப்ப எம்பியா இருந்தவர், அவங்க அந்த சுத்து வட்டாரத்துக்கு முகம் அறிந்த ஒரு வேட்பாளர். சோ இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி ஒரு ஒரு டிவி ஃபேஸ், சினிமா ஃபேஸ், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முகம்ங்கிறதுனால மட்டும் ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா சினிமா பிரபலங்கள் நிறைய பேர் நம்ம பார்த்திருக்கோம் அரசியலுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து தேடி வந்ததுல. சோ ராதிகாவுக்கு அந்த ஒரு ஃபேமை வச்சு ஓட்டு விழுங்கிறதை எப்படி நம்ப முடியும் சார்?
ஆஹ் அதாவது நீங்க வந்து கேப்டன் விஜயகாந்த் மேல நாங்கள் எல்லாருமே மிகப்பெரிய மதிப்பு வைத்துள்ளோம். ஆஹ் அவர் வந்து செய்த மக்களுக்காக செய்த வந்து எம்ஜிஆருக்கு பிறகு வந்து அவரை தான் வந்து மக்களுக்காக உதவி செய்த ஒரு நடிகர் அப்படின்னு நாங்க எல்லாருமே பார்த்திருக்கோம். கருப்பு எம்ஜிஆர் என்று அவரை வந்து அன்போடு எல்லாரும் அழைத்தோம்.
ஆனால் அரசியல் வேறு, சினிமா என்பது வேறு. ஆக அரசியல் எப்படி வந்துட்டா அதுவும் வந்து வாக்கு அரசியல், ஓட்டு அரசியல், தேர்தல் அரசியல் என்று வரும்பொழுது நான் ஏற்கனவே சொன்ன அதே காரணங்கள் தான். ஆஹ் அவங்களுக்கு வந்து rathika sarathkumar பெண்களுக்காக மிகவும் வந்து கொடுக்கக்கூடிய வாய்ஸ், பெண்கள் வந்து அவங்கள வந்து ஒரு தன்னுடைய சகோதரியாகவோ அல்லது தன்னுடைய மகளாகவோ தன்னுடைய தாயாகவோ பார்க்கிறார்கள். ஏன்னால் அவங்க வந்து வாய்ஸ் கொடுக்காத இஷ்யூஸே கிடையாது. பெண்கள் நலனுக்காக, பெண்களுடைய பாதுகாப்புக்காக அவங்க வந்து ஒரு ஓப்பனாவே அவங்க வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து க சொல்லி கொண்டுதான் வந்திருக்கிறார்கள். ஆக மகளிருடைய வாக்கு வந்து அப்படியே அவங்களுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு. அடுத்ததாக வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தேர்தல் வந்து பாராளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் யார் வாக்களி வாக்களித்து மக்களை வந்து தங்களுடைய பிரதிநிதி அனுப்பினாலும் யார் பிரதமராக ஆகக்கூடிய வாய்ப்பு யாருக்கு உள்ளது, பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் தான் இந்த தேர்தல். ஆக மட்டும் இப்படி நீங்க எடுத்தீங்கன்னா இன்னைக்கு rathika sarathkumar அவர்களுக்கு வாக்களிக்கும் போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து மீண்டும் பிரதமராக வரவேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. மற்ற இருவருக்கு வந்து அந்த வாய்ப்பு இல்லை. காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே வட இந்தியா மற்றும் தென்னிந்தியாவின் சில மாநிலங்களில் வந்து காங்கிரஸ் கட்சி இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. அந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு அந்த ஓட்டு சென்றாலும் அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்க போவதில்லை. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா விஜய் பிரபாகர் அதிமுக கூட்டணியில் தேமுதிக சேர்ந்து அந்த இருந்தாலும் அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த வாக்கும் அது வேஸ்டா போகக்கூடிய நிலைமைதான் இருக்கும். அவர்களால் வந்து மத்தியில் வந்து ஒரு பிரதமரை உருவாக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் rathika sarathkumar அவர்களுக்கு வாக்களிக்கும் போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வந்து நாட்டை பாதுகாப்பதற்காகவும் நாட்டுக்குரிய நலத்திட்டங்களை கொண்டு வருவதற்காகவும் நாம் அனைவரும் சுபிட்சமாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து கொடுப்போம். அதுதான் வந்து மக்கள் பார்ப்பார்களே ஒழிய தங்களுடைய வாக்குகளை வீணடிக்க மாட்டார்கள். அது வந்து மிக முக்கியமான. அதனால்தான் நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த ஓட்டு போடும் பொழுதுக்குரிய அந்த எண்ண சிந்தனை வந்து கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருக்கிறது. தங்களுடைய வாக்குகளை வித்தியா வந்து வீணடிக்க மாட்டார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக மீண்டும் அவர் பிரதமராக வரக்கூடிய இந்த தேர்தலில் அவர்கள் rathika sarathkumar அவர்களை பெரு வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க செய்வார்கள்.
நிச்சயமா சார், உங்களுடைய கணிப்புகள் எல்லாம் இந்த தொகுதிகளுக்கு பலிக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்களுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.